பொங்கல் அதுமா ஒரு நல்ல உடை உடுத்தாம கோமணத்தோட உட்காந்து தலை பொங்கல் மாப்பிள்ள மருமனுக்கு எல்லாம் செஞ்சது போய் இது ஒன்று தான் மிச்சம்.
நீ பாட்டை பாடுற வரதராஜன் பாடுவேடா வாய்ப்பில்லையே. அப்படி இப்படி மண்டையை மண்டையை ஆட்டு.
இது மன மகிழ்வு இல்லைல்ல.
ஆ.
அந்த குடும்பத்துக்கு எல்லாம் மகிழ்வாக இருந்தால் தானே மன மகிழ்வு.
சார் நாங்களாம் ரொம்ப ஷார்ப்பு சார் இன்றைக்குள்ள தலைமுறை.
ஆ ர ர மையா அப்படின்னு நல்லா ஆட்டு
இப்ப அன்னலட்சுமி இருக்கு பாத்தீங்களா,
ம்
சிரிச்சுட்டு.
போன வருஷம் பொங்கல் அன்னைக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல பொங்கல், இந்தாமா பொங்கல் சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு.
ஆ ம்
ஷ, அன்னலட்சுமி அன்னபாரதிக்கு பொங்கல் கொடுக்குதுன்னு அப்படியே ஆசையா பொங்கல் சாப்பிடலாம். டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ற உள்ள ஒண்ணுமே இல்லை.
ஆ
என்னம்மா ஒண்ணுமே இல்லை, ஒன்னத்தையுமே காணும். இதாம்மா காணும் பொங்கல்னு சொல்லிருச்சுங்க.
ஜாலியாக செய்யும் வரதராஜன், அதெல்லாம் செய்.
பெண்கள் நாங்கெல்லாம் பாருங்க சார் சிரிச்ச முகமா இருக்காங்க. நாங்கெல்லாம் தாய் குலம் சார்.
கையை கையாட்டு.
ஆ அப்போ நாங்களாம் சீரழிஞ்ச மாமாவும் இருக்கோம்.
லூசு கேட்டுறாத சும்மா செய்டா.
இல்ல சார், நாங்க தாய் குலம்.
ம் அப்போ நாங்களாம் தெப்ப குளமா?
பெண்கள் வந்து இதைத்தான் செஞ்சாங்க அப்படின்னு அப்படி கிடையாது.
ம்
இன்னைக்கு நீங்க ஆட்டோ ஓட்டுனா நாங்களும் ஆட்டோ ஓட்டுவோம்.
சே,
எஸ்கியூஸ் மீ அண்ணா சார், நீங்க ட்ரெயின் ஓட்டுனா நாங்களும் ட்ரெயின் ட்ரெயின் ஓட்டுவோம்.
வேறு சொன்னப்போ கிண்ணமும் இதை எடுத்துட்டு வா, டம்ளர் வடி எடுத்தார்.
மஞ்சுநாதண்ணா நீங்க ஃபிளைட் ஓட்டுனா மேடம் நீங்க ஃபிளைட் ஓட்டுவீங்கல்ல?
அது அவங்களா?
ஆமா.
நீ பாட்டை பாடுற வரதராஜன்
அவங்க வாழ்க்கையை ஓட்டுறதே பெரும்பாடாக இருக்குமா?
பாடுவேடா வாய்ப்பில்லையே.
எங்க முத்துலட்சுமி அக்கா சொன்னாங்கல்ல, அந்த காலத்துல ஒரு தெருவுக்குள்ளே கிணத்து தவளையா கிடந்தீங்க, பங்காளின்னு பேசுனீங்க.
இல்லை இப்படி இப்படி மண்டையா மண்டையா ஆட்டு. ஆ ர ர மையா அப்படின்னு நல்லா ஆட்டு சிரிச்சுட்டு.
இன்னைக்கு அப்படியா சார்? காலையில் ஜப்பானில் காஃபி, மாலையில் நியூயார்க்கில் கேப்ரே, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இனிமேல் நமக்கென்ன வேலி, எங்கும் எங்கும் நம் உலகம். கமான் எவ்ரிபடி, தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டு. கமான் எவ்ரிபடி, தள்ளட்டும் தள்ளட்டும் கால்கள் ரெண்டு. கடவுள் படைத்த உலகம் இது, மனித சுகத்தை நாம் காணும்.
ஜாலியாக செய் வரதராஜன், அதெல்லாம் செய். கையை கையாட்டு.
பண்ணாங்கன்னா அதில் கமான் கமான் எவ்ரிபடின்னு நீங்களாம் கிளாப் பண்ணுவீங்க.
லூசு கேட்டுறாத, சும்மா செய்டா.
அந்த வரி அதுக்குள்ளே வருன்றதுக்காக பாருங்க, இதெல்லாம் வித்தியாசம்.
பாரதின்னு பேரு வச்சுக்கிட்டு முண்டாசு கவிஞன் பாரதியை சொல்லாம இருக்க முடியாது.
வேறு சொன்னப்போ கிண்ணமும் இதை எடுத்துட்டு வா, டம்ளர் வடி எடுத்தார்.
பாரதி அன்னைக்கு சொன்னாரு, இன்னைக்கு நம்ம செய்தோம். காசி நகர் புலவர் பேசும் உரையை காஞ்சியில் இருப்போர் கேட்பதற்கு கருவி செய்வோம் சொன்னான்.
பாட்டை பாடுற வரதராஜன்
எப்படி அந்த செல்போன் அன்னைக்கே வரும் பாரதி சொன்னாரு.
பாடுவேடா வாய்ப்பில்லையே.
இன்னைக்கு நம்ம செல்போனை கண்டுபிடிச்சிருக்கோம்.
இல்லை இப்படி இப்படி மண்டையா மண்டையா ஆட்டு.
அந்த ரெண்டு அண்ணா சார் தாவி வாழ்ந்தாங்க, இன்னைக்கு தடவி வாழ்றாங்க.
ஆ ர ர மையா அப்படின்னு நல்லா ஆட்டு சிரிச்சுட்டு.
என்ன பிரச்சனை? என் பசங்க கிட்ட டூ கே கிட்ட ஒரு வார்த்தை பேச முடியுமா? ஒரு பையன்கிட்ட கேட்டேன், டேய் ஏன்டா ஸ்கூலுக்கு வரல? எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை மிஸ்.